காங்கிரஸில் இருந்து GK Vasan அவர்களின் தலைமை ஏற்று நடந்து கொண்டிருக்கும் Tamil மாநில காங்கிரஸில் இருந்து வடசென்னை கிழக்கு மாவட்ட மாநில செயலாளர் திரு TV Murugan அவர்களும், மாவட்ட வர்த்தகணி தலைவர் திரு விநாயகம் அவர்களும், மாவட்ட பொதுச் செயலாளர் திரு சந்திரகுமார் அவர்களும், சந்திரகுமார் பின்னாடி இருக்காரா இருக்கட்டும், கத்திவாக்கம் நகர தமாக மகளிர் பிரிவு தலைவி அன்பு சகோதரி காஞ்சனா அவர்களும், மணலி நகர செயலாளர் திரு சுதர்சனம் அவர்களும், மணலி நகர இன்னொரு செயலாளர் திரு ஜெகநாதன் அவர்களும், எண்ணூர் ரவி அவர்களும், திருவொற்றியூர் நகர 10வது வார்டு தலைவர் ஜெகன் அவர்களும், திருவொற்றியூரிலிருந்து சத்யநாராயணன் அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போன்று மதுரை மாவட்டத்தை சார்ந்த மாநில பொதுச் செயலாளர் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் பழனிவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மதுரை மாவட்ட வடக்கு தலைவர் திரு தனுஷ்கோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மதுரை வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் திரு கருப்பையா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அலங்காநல்லூர் வட்டாரம் தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மதுரை மாநகர் மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் திரு கதிர்வேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மதுரை மாநகர் பொதுச் செயலாளர் திரு பாலகிருஷ்ணன், வாங்க. பழனி நகரம் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பழனி நகர தலைவர் திரு சுந்தர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவர்களெல்லாம் Tamil மாநில காங்கிரஸில் இருந்து வடசென்னை மாவட்டத்திலும் மதுரை மாவட்டத்திலும் இருந்து இன்று முதல் தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்படும்.
பேர்
அதே போன்று
விடுபட்ட பேர் தான் பல்லாவரத்தில் 3 பேர்.
அகில இந்திய அண்ணா திமுகவிலிருந்து வடசென்னை கிழக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் திரு கலையரசன் அவர்கள் ஏற்பாட்டில் கட்சி நிர்வாகி திரு ராமச்சந்திரன் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைத்துக் கொள்கிறார்கள். அதிமுகவிலிருந்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் திரு கீர்த்தி அவருடைய ஏற்பாட்டில் சின்ன சேக்காடு அதிமுக பேரூராட்சி மன்ற உறுப்பினர் செல்வகுமார் அவர்கள் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள்.
பல்லாவரத்து பேர் எழுதலை, இப்படி படிச்சிருக்கேன். பல்லாவரத்தில் 3 பேர் தேர்ந்தெடுக்காங்க. நகர தலைவர்
முருகேசன், செல்வராஜ்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்கிட்ட கொடுக்க போகிறோமா?
கொடுக்க போகிறோம்.
அதே போன்று செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் இருந்து திரு முருகேசன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் திரு செல்வராஜ், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் திரு ஆறுமுகம் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் வருக வருக என வரவேற்கிறது. எல்லாரும் அப்படியே வாங்க, பொன்னாடை போத்திடலாம். கொஞ்சம் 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 தள்ளிங்க, வழி விடுங்க.
அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை.
நான் ரொம்ப ஆக்டிவான ஆள் தான்.
குமார், நான் நிமித்தி இப்படி வைக்கவா? தெரியுற மாதிரி யாரும் என் மைக்கு என்ன? இல்ல இல்ல, இப்படி வச்சுக்கவா? நிக்க மாட்டேங்க. ஐயோ, இந்த இப்படி வைக்கவா? மைக்கு காணும்னு தேடுறாங்க ஆபீஸ்ல. காலை என்ன? அதான் கொஞ்சம் காலை என்ன, கொஞ்சம் காலை என்ன, கொஞ்சம் காலை என்ன வச்சுக்கவா? நிக்க மாட்டேங்க. இப்படி வச்சுக்கிறேன். ஆ okay okay.
நகரத்தில் சேர்ந்துக்கிறார் பழனி நகரத்தில் சுந்தர். அவர் பேரில் 5-10 கோடி ரூபாய் சொத்து இருக்குது. எஸ்பி ஆஃபீஸோட சொத்து அவருக்கு சேர்ந்துக்கிறார்.
போலாங்களா? ரைட், போலாமா? ரைட். இன்று Tamil மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து GK Vasan அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கட்சியிலிருந்து விலகி தன்னை தன்னுடைய தாய் இயக்கமான காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்து கொண்டு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்துவார்கள். என்னை பொறுத்தவரை தொண்டர்களின் தொண்டராக 4 மாதங்களாக பணியாற்றி வருகிறோம். இன்னும் இருக்கின்ற காலங்களிலும் தொண்டர்களின் தொண்டராய் தொடர்ந்து பணியாற்றி காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கும் வலிமைப்படுத்துவதற்கான முன்னேற்பாடை எடுத்து செல்வோம். ஏறக்குறைய 90 விழுக்காடுக்கு மேல் எல்லா மாவட்டங்களிலும் நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இன்னும் நாளை தூத்துக்குடி, தென்காசி, அடுத்த வாரத்தில் தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை முடித்தால் 100 விழுக்காடு எல்லா மாவட்டங்களையும் முடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கு பிறகு நிர்வாகிகளும் கலந்து ஆலோசனை செய்யப்படும், எப்படி கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது, கட்சியை பலப்படுத்துவது என்று. நீட் தேர்வு முறைகேடு இன்று கூட உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பாக சில பதிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் நீட் தேர்வுக்கான வினாத்தாள், கேள்வித்தாள் வெளியே வந்திருக்கிறது. தேர்வுக்கு முன்பாக ஆதாரபூர்வமாக அறிவிப்பு வந்திருக்கிறது. தர்மேந்திர பிரதான் அவர் இன்று காலையிலே பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது சொல்லுகிறார், நீட்டில் காங்கிரஸ் செய்த குளறுபடிகளை நாங்கள் சரி செய்து வருகிறோம் என்று. அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான செய்தி. நீட் என்பது காங்கிரஸ் பேரியக்கத்தின் காலத்தில் வரவில்லை.
காங்கிரஸ் பேரியக்கம் 2014ஆம் ஆண்டு வெற்றி வாய்ப்பை இழந்தவுடன் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் நரேந்திர மோடி பிரதமராக வந்தார். நரேந்திர மோடி பிரதமராக வந்தவுடன் RSS இயக்கத்தை சார்ந்த அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற சங்கல்ப் என்ற ஒரு NGO நிறுவனம் உச்சநீதிமன்றத்தை நாடி ஏற்கனவே கிடப்பில் இருக்கின்ற ஸ்டே ஆர்டரில் இருக்கின்ற இந்த நீட் தேர்வை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பல காரணங்களை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்தில் வாதியாக தன்னை இணைத்துக் கொண்டது. பிரதிவாதியாக இருந்த ஒன்றிய அரசு, மோடியோடைய அரசு, நாங்கள் நீட்டை நடத்துகிறோம் என்று கொண்டு வந்தார்கள். இந்த வரலாறு தெரியாமல் தொடர்ந்து காங்கிரஸ் செய்தது காங்கிரஸ் செய்தது என்று உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை சில அரசியல் கட்சிகள், குறிப்பாக பாஜக தொடர்ந்து கோயபல்ஸ் வேலையை செய்து வருகிறது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் போது ஒருபோதும் நீட் வரவில்லை, பாஜக ஆட்சியில் தான் நீட் வந்தது. இதை வாதிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட கோயபல்ஸ் வேலையை பாஜக தலைவர்கள் கைவிட வேண்டும். ரைட்.
சார், இப்ப நேத்து இந்த நீலம் பண்பாட்டு மையத்தோட பேரணியில கூட இவர் பேசும்போது வந்து மற்ற கட்சியில உள்ள தலித் தலைவர்கள் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு, அதாவது திமுகல இருக்க மேயரையும் கயல்விழி செல்வராஜ் அவங்களையும் குறிப்பிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அவங்க கண்டனம் தெரிவிக்கல, தலித்துகள் வந்து மீண்டும் ஒன்று கூடணுங்கிற ஒரு மற்ற கட்சியில இருந்தாலும் தலித்துகள் வந்து ஒற்றை தலைமையின் கீழ் ஒன்று கூடணுங்கிற இதை பாரஞ்சித் முன் வச்சிருக்காரு. திருமா அவர்களும் மறுத்து பேசியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவரவருடைய சொந்த கருத்து, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது.
இல்ல அப்படி அந்த அதற்கான தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவரவருடைய சொந்த கருத்து, காலத்தின் கட்டாயம், இயற்கை எதை எதை எப்பொழுது ஒன்று சேர்க்க முடியுமோ, எதை எதை சரி செய்ய முடியுமோ இயற்கையும் காலங்களும் தீர்மானிக்கும். இதை நானோ நீங்களோ அவரோ தீர்மானிக்க முடியாது. Right, next.
Sir, இன்றைக்கு கூட ஒரு செய்தியாளர் வந்து பாரஞ்சித் குறித்து அமைச்சர் சேகர் பாபு முன்னில ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு. அதற்கு வந்து சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இயக்குனர் ரஞ்சித் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. சமூக நீதிக்கான ஒரு படங்கள்லாம் எடுக்கிறாரு, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நிறைய பேசுறாரு. அந்த இயக்குனரையே வந்து அமைச்சர் தெரியலன்னு சொல்றாரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அவர் திரைப்படம் பார்க்கலன்னு அர்த்தம். திரைப்படம் பார்த்துருந்தா ரஞ்சிதை தெரியும். திரைப்படம் பார்க்கல, புத்தகம் அவருடைய புத்தகங்களை படிக்கலன்னு அர்த்தம்.
சார், உதயநிதி நடிச்ச படங்கள்லாம் பாக்குறாரு, ஸ்பெஷல் ஷோ.
நான் தான் சொல்கிறேன்னா, அவரை
அதே மாதிரி ஒடுக்கப்பட்டவருக்கான நிறைய படங்கள் எடுக்கிறாரு. அந்த இயக்குனரே தெரியலன்னும் போது எப்படி சார்?
ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு ஒரு பார்வை, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கிறது. அதை காலங்கள் தான் தீர்மானிக்கும். அவருடைய பார்வையில் அவர் தெரியாதுன்னு சொல்கிறாரு. தெரியாதுன்னு சொல்கிறவரை போயிட்டு நாம நீங்கள் ஏங்க தெரிஞ்சிங்கன்னு சொல்லலைன்றது எப்படி சொல்ல முடியும்? ரைட்.
அரசு பணியில் இருப்பவர்கள் RSS நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கூடாதுன்னு ஒரு அரசாணை இருந்தது. ஆனா தற்போது அதை வந்து விலக்கு அளித்திருப்பதாக வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கு. RSS நிகழ்ச்சிகளில் அரசு பணியில் இருப்பவர்கள் எல்லாம் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற.
இந்த அரசை, ஒன்றிய அரசை நிர்வகித்து நடத்துவதே RSS தான். RSS உடைய பின்புலம் இல்லாமல் ஒன்றிய அரசு கிடையாது. ஆட்சியை நடத்துவது RSS, முகம்தான் நரேந்திர மோடி.
சார், இப்ப இந்த இதே விவகாரத்துல அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை விவகாரத்திலையுமே சமூக வலைதளங்கள்ல வந்து திமுக ஐடி விங்கில் உள்ளவங்களுக்கோ இல்லது திமுக ஆதரவினருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சிக்கோ இல்லை இங்கிட்டு இருக்க தலித் தரப்புக்கு இடையே ஒரு மோதல் போக்கு நீடித்துக்கிட்டே வருது. இவங்க மாற்றி மாற்றி குறை கூறி வருவது, இவங்க இந்த அரசியலை வந்து மறுக்கிறாங்க. தலித் ஒரே இதுல ஒரே குடை கீழே தலித்துகள் வந்து ஒன்றிணைது வந்து விளைவுவாதத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு திருமாவளவனோட கருத்தையோ இல்லை ஒரே குடையின் கீழ் தான் இணையணுங்கிற பாரஞ்சித்தோட கருத்தையோ வந்து தொடர்ந்து மோதல் போக்கு நீடித்துக்கிட்டே வருது. ஒருத்தர் ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்குது. திரும்ப அவங்க வந்து அந்த ஒரே குடையின் கீழ் இணையுதுங்கிறது செல்வ பெருந்தகை வந்து அது தேவைன்னு நினைக்கிறாராம். தலித்துகள் ஒரே குடையின் கீழ் அல்லது ஒரே கட்சி ஒரே தலைமையின் கீழ் இருக்க வேண்டும்.
நான் ஓரளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய புத்தகங்களை படித்திருக்கிறேன், MC ராஜா எழுதியதை படித்திருக்கிறேன், மீனம்பாள் சிவராஜ் எழுதியதை படித்திருக்கிறேன். எல்லா புத்தகங்களையும் தீன் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர், எந்த காலத்திலையும் 100% இந்த ஒற்றுமை இதுவரை வந்ததில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கும் பொழுது பல கருத்து வேறுபாடுகள் தலித் தலைவர்கள் ஏற்பட்டன. ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் முறியடித்து விஞ்சி ஒரே முகமாக ஒரே தலைவராக இருந்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். எந்த மாற்று கருத்தும் அது யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இந்த முயற்சி என்பது நல்ல முயற்சி தான். அந்த முயற்சி யாராவது எடுக்க வராங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இருந்த மாதிரி தனித்துவமாக இருக்கணும். தனித்துவமாக இருக்க முடியுமா? அந்த கேள்வி எழுது. அவர் வந்து ஒரே ஒரு கட்சி கூட தான் இணைஞ்சிருந்தார். காங்கிரஸ் பேரியக்கத்தோடு தான் அவருடைய டிராவல் இருந்துச்சு. அமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸ் அமைச்சரவையில் இருந்தார். மகாத்மா காந்தி அடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் யார் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவது என்பது அவங்க தீர்மானிக்கும் பொழுது இரண்டு பேரும் ஒத்தை கருத்தோடு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்த சட்டத்தை எழுத வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தின் தலைவராக வர வேண்டும் என்று நியமித்தார்கள். அது எங்கிருந்து சோசியல் என்ஜினியரிங் ஆரம்பிக்குதுன்னா காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து, நம்பர் 1. இரண்டாவது, அவருடைய தலைமையின் கீழ் வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரியார் இருந்தார். எல்லா பெரிய சமூகம் என்று சொல்லுவர்களெல்லாம் அம்பேத்கருடைய தலைமையினை ஏற்று அவர் கீழே பணியாற்றினார்கள். உறுப்பினராக இருந்தார், தலைவராக இருந்தார். இந்த சோசியல் என்ஜினியரிங் யாரால கொண்டு வர முடியும்னா காங்கிரஸ் பேரியக்கத்தால் தான் கொண்டு வர முடியும். இது RSS ஆலேயோ பாஜகவாலேயோ சிந்தித்து கூட பார்க்க முடியாது. RSS பாஜகவில் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அதே போன்று நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது என்றால் நீதி கட்சி ஆட்சியில் எனக்கு தெரிஞ்சு, நான் சொல்வது தவறாக இருந்தால் என்னை சரி செய்ய வேண்டும், நீதி கட்சியில் எந்த ஷெடியூலின பிரதிநிதிக்கும் அமைச்சரவையில் இடமில்லை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு ராஜகோபாலாச்சாரி தலைமையில் VM Munusamy அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்கள். முதல் முதல் இந்திய வரலாற்றில், தமிழ்நாட்டு வரலாற்றில் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் தலித்துகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்கள். இதையும் நீலம் பண்பாட்டு மையம் எல்லாம் பேசணும்.
எல்லாரையும் பேசுகிற மாதிரி காங்கிரஸ் எல்லாரும் கூட இணைச்சு பேச முடியாது. காங்கிரஸுக்கு என்பது ஒரு தனித்தன்மை உண்டு, தனித்துவம் உண்டு இந்த சோசியல் இன்ஜினியரிங்கில். நீ கடந்த காலத்தில் சுதந்திரத்திற்கு முன்பும் சரி, சுதந்திரத்திற்கு பிறகும் சரி, எல்லாவற்றிலையும் ஒடுக்கப்பட்ட மக்களை, விளிம்பு நிலை மக்களை அரவணைத்து செல்வது வந்து காங்கிரஸ் பேரியக்கம் தான். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியில் தான் அறநிலையத்துறை அமைச்சராக வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒரு தலித்தை கொண்டு வந்தாங்க, பரமேஸ்வரன்றவரை. உள்துறை அமைச்சராக கக்கனை கொண்டு வந்தாங்க, பொதுப்பணித்துறை அமைச்சராக கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பதவிகள் எல்லாம் தலித்துகளுக்கு கிடைக்குதா என்றதை நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இன்றைக்கும் கர்நாடகாவில் உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் இருக்காருன்னா அவர் காங்கிரஸை சார்ந்தவர், தலித். இன்றைக்கும் தெலுங்கானால துணை முதலமைச்சர் இருக்காருன்னா விக்ரம் பட்டி, அவர் ஒரு தலித். இது காங்கிரஸ் பேரியக்கத்தில் மட்டும்தான் இந்த சோசியல் என்ஜினியரிங் விளிம்பு நிலை மக்களை அரவணைப்பதை பார்க்க முடியும். இதையும் நீலம் பண்பாடு மையம் பேசணும். ஏன் இதை பேச மறுக்கிறாங்க? இதை பேசணும் இல்லை, எல்லாத்தையும் பேசணும், இதையும் பேசணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். ரைட்.
சார், தொடர்ந்து தமிழகத்துல வந்து தலித் மக்கள் மீதான தாக்குதல்கள் பல்வேறு சம்பவங்களை குறிப்பிட்டு தொடர்ந்து அந்த மக்கள் மீதான தாக்குதல் இருப்பதாக வந்து ரஞ்சித் புகார் கூறுறாரு. அதோட ஒப்பிட்டு தான் இடஒதுக்கீடுனால தான் அவங்க மேயர் பிரியாவோ கல்வி செல்வராஜோ வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு. தொடர்ந்து Tamil தலித் மக்கள் வந்து தமிழகத்துல புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை ரஞ்சித் முன்வைக்கிறாரு. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வப்பெருந்தகை வந்து அப்படி இருக்கிற சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை நான் வந்து சகோதரர் ரஞ்சித்துக்கு என்ன சொல்ல வரேன்னா, அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு ரைட்ஸ், கான்ஸ்டியூஷன் ரைட்ஸை கொடுக்குது. கான்ஸ்டியூஷன் ரைட்ஸை ஷெட்யூல் இன மக்களுக்கும் ஷெட்யூல் ட்ரைப் மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் கொடுக்குறாங்க. நீ வந்து இத்தனை விகிதாச்சாரம் அவங்களுக்கு வந்து சட்டப்பேரவையிலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் இடஒதுக்கீடு வேண்டும், அமைச்சரவையில் இடஒதுக்கீடு வேணும்னு கொடுக்குறாங்க. ஆனால் என்ன போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும்னு சட்ட ஒதுக்கீடு எங்கேயும் சொல்லலை. அரசியலமைப்பு சட்டம் இவங்களுக்கு உள்துறை கொடுக்கணும், இவங்களுக்கு பொதுப்பணித்துறை கொடுக்கணும், இவங்களுக்கு நிதித்துறை கொடுக்கணும்னு சட்ட முன்வடிவு எதுவும் சொல்லலை, அரசியலமைப்பு சட்டம் சொல்லலை. ஆனால் காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் இந்த அங்கீகாரத்தை தலித் மக்களுக்கு கொடுக்குது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். வேற ஏதாவது கட்சி கொடுக்குறாங்களா சொல்லுங்க. அதிமுக இருந்துச்சு, அதிமுக உள்துறை கொடுத்துருக்காங்களா?
திமுகவை குறிப்பிட்டு சொல்றீங்களா சார்? திமுகவை
நான் அதிமுகவை பற்றி பேசுகிறேங்க, எல்லாருக்கும் தானே பொருந்தது,
இல்ல, திமுகவை நீங்க சொல்றீங்க.
எல்லாரையும் தான் பேசுகிறேன். அப்போ காங்கிரஸ் பேர் இயக்கத்தை பற்றி ஏன் பேச மறுக்கிறார் ரஞ்சித்? பேசணும்ல. தலைவர் ராகுல் காந்தி சந்தித்தார், ஒரு புத்தக வெளியிடும் போது கூட அவர் அணிந்துரையெல்லாம் கொடுத்துருக்கார், எழுதியிருக்கார், சினிமா துறையில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்ட்டு ஆங்கில புத்தகமாக வெளியே வந்திருக்கு. அப்போ காங்கிரஸை முன்னிறுத்தி ஏன் பேச மாட்டேன்றார் அவர்? பேசணும்ல, பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போகக்கூடாது. காங்கிரஸ் பேரியக்கம் கடந்த காலங்களில் என்னென்ன செஞ்சிருக்கிறது தலித்துகளுக்கு, இப்போ என்னென்ன செஞ்சிட்டு இருக்கு. எங்களுக்கு இங்கே அதிகாரம் கிடையாது. அதிகாரம் உள்ள மாநிலங்களில் என்னென்ன துறை கொடுக்குறாங்க, எத்தனை அதிகாரிகளை முன்னெடுத்துறாங்க, இதையும் பேசுகிறோம். Right, thank you.
sir, அமைச்சர் Udhayanidhi துணை முதல்வர் பதவி ஏற்றா எச் ராஜா சொல்லியிருக்காரு.
இந்து தர்மத்திற்கு வந்து பேராபத்து இருக்கும் அத
இந்துக்களுக்கு
யாருக்கு?
இந்து தர்மத்திற்கு.
இந்து தர்மத்திற்கும் இந்துக்களுக்கும் பேராபத்தா அது அமையும் அப்படின்னு இருக்காரு.
உதயநிதி துணை முதல்வரா
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக வந்தால் காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது. அவர் சொல்றாருன்றதுக்காக அவர் வரக்கூடாதா? அவர் யார் தீர்மானிக்கிறதுக்கு? திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானிக்கணும், எச் ராஜா தீர்மானிக்க கூடாது. அப்போ அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ, மாண்பு முதலமைச்சர் யாரை நியமிக்கிறாரோ அவர்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்வது ஆளுநருடைய வேலை. இது அந்த கட்சி அந்த ஆட்சி சம்பந்தப்பட்டது. எச் ராஜா யார் உள்ள பூந்து இதெல்லாம் சொல்றதுக்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஆகவே நாங்கள் இதை வரவேற்கிறோம். அவர் துணை முதலமைச்சரை கொடுக்க சொல்லுங்க.
இல்ல, இதையும் ஒரு மத ரீதியான ஒரு போக்கா கொண்டு போறாரு. அதான்.
மத அரசியல் பண்ணாமல் அவங்களுக்கு வேற என்ன அஜெண்டா இருக்கு? இப்போ நாங்கள்லாம் மக்களை பற்றி பேசுகிறோம், பிரச்சனைகளை பற்றி பேசுகிறோம், வளர்ச்சியை பற்றி பேசுகிறோம். அவங்க வளர்ச்சியை பற்றி பேச மாட்டாங்க, மக்களை பற்றி பேச மாட்டாங்க, விளிம்பு நிலை மக்களை பற்றி பேச மாட்டாங்க, மலைவாழ் மக்களை பற்றி பேச மாட்டாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் மத அரசியல். மத அரசியல் நானே இந்து மதம் தானே. இப்போ உங்கள் முன்னாடி உட்காந்துருங்க, இவர் மேக்சிமம் 90% நீங்கள் இந்து மதம் தான். இவர் யார் எங்களை பற்றி பேசுகிறதுக்கு? எங்களுக்கு இந்து மதத்தை பற்றி பேச தெரியும். அவர் வேலை என்ன? தூண்டி விட்டுட்டு அரசியல் ஆதாயம் பார்க்கணும், எல்லாரையும் எப்படி எப்படிலாம் கொச்சைப்படுத்தி பேசணுமோ பேசணும், வெறுப்பு அரசியல் பண்ணணும். ராஜா காத்தவர் எதுவும் தெரியாது. Right, thank you.
Sir, அவர் மணிமண்டபம் கட்டணும். ஆம்ஸ்ட்ராங்
ஐயோ,
அவர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டணுங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது செல்வப்பெருந்தகை அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அதுவும்
தாராளமாக செய்யலாம். அவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர், கண்டிப்பாக வலியுறுத்துவோம்.
தமிழக அரசு வலியுறுத்துமா?
Right, thank you. 12 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போயிடுச்சு.